புதிய கூட்டணியில இணைந்து விட்டிருக்கலாம் பேனர்ல எல்லாம் உங்க போட்டோ வச்சிருக்காங்க அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வரல ஆனா பேனர்ல இடம்பெற்றிருக்க உங்க புகைப்படம் ஒருத்தர் பேனர் வச்சிருக்காரு ஆர்வத்தில் நீங்க அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேக்குறீங்க இன்னொன்னு நீங்களாவே நான் அங்க போன அவரை சந்தித்தேன் இவரை சந்தித்தேன் அப்படின்னா நீங்களாவே தகவல்களை செய்திகளா போட்டுட்டு அதுல டிபேட்லாம் நடத்தி முடிச்சிட்டீங்க ஒரு வாரம் ஆயிது திரும்பவும் என்ன புதுசா கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியல ரொம்ப புத்திசாலித்தனமா கேக்குறீங்க நான் என் பதில உங்களுக்கு நான் அதே மாதிரி சொல்றேன் உரிய நேரத்தில் அன்னைக்கு நான் அறிக்கையை கொடுத்திருந்தேன் என்னன்னா நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த சோஷியல் மீடியா ஊடகம் எதை வேணாலும் நீங்க எங்க மேல சேர்த்த மாதிரி அழைக்கிறீங்களே நியாயமாட்டுதான் முதல்ல கேட்கணும் இன்றைக்கு கூட பார்த்த ஒரு யூடியூப் சேனல்ல சேனலில் தினகரன் தலைமறைவா இருந்தாரு திரைப்படவில் இருந்தாருன்னு எதுவும் இல்லை எங்க பொதுக்குழு ஐந்தாம் தேதி முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு சொந்த வேலை இருக்கு நாங்கள் ஒரு கட்சி பொதுச்செயலாக இருந்தாலும் எங்களுக்கும் சொந்த வேலையெல்லாம் இருக்குங்கிறத நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன் பொங்கல் பண்டிகையினால மூன்று நாட்கள் தொடர்ந்து விடுமுறை கழக நிகழ்ச்சிகள் எதுவும் நாங்கள் வைக்கல எங்கள் நிர்வாகிகளும் சரி பொங்கலுக்கு எல்லாம் தயாராவாங்க கிராமங்கள் நகரங்கள் உட்பட அதனால நாங்கள் இந்த நிகழ்ச்சி வச்சிக்கலாம் நான் உங்களுக்கு தெரிய நான் பொதுவாக நிகழ்ச்சி இல்லைன்னா வெளியில இல்ல எங்கேயும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பும் இல்லை சொந்த வேலைகளுக்காக நான் பல ஊர்களுக்கு சென்று வர்றேன் டெல்லிக்கே சென்றால அரசியல் ரீதியாக தான் செல்லணும்னு அவசியம் இல்லையா எத்தனையோ சொந்த வேலைகள் இருக்கும் பதினோரு ஆண்டுகள் அங்கே நான் எம்பிஆர்ந்திருக்கேன் எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வீட்டில் திருமணங்கள் இருக்கும் அன்னைக்கு ஒருத்தர் கேட்டார் மாரியுள்ளி மாதத்தில் திருமணமானு எங்க இஸ்லாமிய சகோதரர் வீட்டு கல்யாணம் திருச்சியில் நடந்துச்சு அதுக்கு போனேன் அது நான் படித்ததெல்லாம் பெங்களூர்ல சிக்மங்களூரில் அங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இதே போல வாய்ப்பு கிடைக்கின்ற நேரத்தில் நான் அவர்களோட போய் சென்று சந்தித்து வருவது எனது சுவாபம் இன்னும் சொல்ல போனால் எனக்கு எந்த தயக்கமோ எந்த குழப்பமோ எந்த அழுத்தமோ கிடையாது எனக்கு அழுத்தமே நீங்க கொடுக்குற அழுத்தம்தான் எங்களை நாங்களாக நாங்களா எடுக்கிறோம் நாங்க ஒரு சின்ன கட்சி நாங்கள் ஒன்றும் பெரிய சாதித்த கட்சியும் கிடையாது ஏதோ ஒரு ஆர்கே நகரில் அந்த மக்கள் என்ன ஏதோ வெற்றி பெற வச்சாங்க அதுக்கப்புறம் எங்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்னும் சில பேர் சொல்கிறாங்க நீங்கள் போராடவே இல்லை இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு அமைச்சர் பதவி கேட்குறாங்கன்னு அவர்கள் பேரிஞர் அண்ணா அவர்களை குறிப்பிட்டாங்க பேரிஞர் அண்ணா அவர்கள் ஐம்பத்தி ஏழில் போட்டிவிட்டப்பையும் சரி அறுபத்தி ரெண்டில் போட்டிக்கிட்ட சரி ஹிந்தி போராட்டம் அப்போ வரல ஹிந்தி போராட்டம் அறுபத்தஞ்சில் தான் வந்துச்சு போராடி ரோட்டில் உதவாங்கி ஜெயில போய் தான் ஒரு கட்சி அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறதுல எனக்கு அப்படிதான் ஆகணும்னு அவர் சொல்றாரு அவர் ஒன்றும் ஏசி ரூம்ல டிவியில உட்கார்ந்துக்கிட்டு எந்த பத்திரிகையில இருக்க முன்னாடி இருந்தாரு அவரை பத்திரிகையாளர் அவர் பேசுறப்ப நாங்களும் வந்து ஒரு கட்சியில எண்பத்தி ஆறுல இருந்து தலைவர் மறைந்த பிறகு ஒரு கட்சியில தொண்டனாக இருந்து தான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு மாபெரும் தலைவர் என்ன வேட்பாளர் நடத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன தெரியும் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல இருந்து என்ன தெரிந்தவர்கள் நிறைய மூத்த அரசியல் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க திரு ஷியாம் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் திரு தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்து தெரியும் தினத்தந்தியில் இருக்கார் சுகுமார் அவர்களுக்கு என்ன எண்பத்தி எட்டுல இருந்தே தெரியும் அன்றைக்கு சாம் அவர்கள் அம்மா அவர்களுக்கு எங்களுக்கு எதிராக இருந்து அப்புறம் பிறகு எங்களுக்கு நண்பராக ஆனவர் எண்பத்தி அவர் தெராசு பத்திரிகையில எங்களுக்கு எதிரான பல தகவல்கள் வந்திருக்கு அதையெல்லாம் எல்லாம் தான் நாங்கள் அரசியலில் நிக்கிறோம் எதுக்கு சொல்றேன்னா எங்களுக்கு அழுத்தமே நீங்க கொடுக்கிறது தான் உரிய நேரத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியில் இடம்பெறும் என்பதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் நான் ஒரே ஒரு கோடு கொடுக்கிறேன் இல்ல இல்ல நான் ஒரே ஒரு சொல்றேன் காலே வாங்க மாட்டீங்க நான் பொதுக்குழுவில் பேசின போய் ஒன்று சொன்னேன் நீங்கள் அதெல்லாம் நீங்களாக ஒரு திசைக்கு போகிறீங்க உங்கள் ஆசைப்படுறீங்க பொதுக்குழுவில் நான் கிளியராக சொன்னேன் இந்த காலகட்டம் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் என்பது உறுதியாக தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலை இருப்பதாக நான் நம்புகிறேன் அதனால் கூட்டணி ஆட்சி தான் வரும் நாங்கள் இடம் பெற போகின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் இது நான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை இருபத்தி ஒன்று சூழ்நிலை தெரியும் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று உள்ளங்கள் விரும்பினார்கள் அதற்காக அனுபவத்தவர்கள் பேசினார்கள் அன்றைக்கு முடியாமல் போனது அதனால் அம்மா அவர்கள் ஆட்சி வர முடியாமல் போனது என்பது தெரியும் ஆனால் எதுக்கு நாங்கள் எங்கே மேலே தேவையில்லை நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன் ஆனால் இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன் நான் பல முறை சொல்லிட்டு வரேன் அரசியலுக்காக நான் அம்மாவிடம் வரவில்லை அம்மா அவர்களால் அரசியலுக்கு வந்தவன் எனக்கு சில மனசாட்சி இருக்கிறது தனிப்பட்ட விருப்ப எல்லாம் தாண்டி எங்க தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில எங்களுக்கு பங்கு இருப்பதாக நினைக்கிற நாங்க ஒரு சின்ன கட்சி தான் ஆனால் நாங்களும் இருப்பதாக நான் நம்புகிறேன் எந்த ஆட்சி வர வேண்டும் என்பதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவெடுக்கக்கூடிய ஒரு அணிலை போல் நாங்கள் இருக்கிறோம் சின்ன எறும்பு மாதிரி வச்சுங்களேன் சில பேர் அதுக்கு ஒரு டிபேட் நடத்துவாங்க சின்ன எறும்பு மாதிரி இருக்கும் இல்ல அமைப்பா மாதிரி இருக்கும் எங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு ஒரு கட்சி நடத்துறோம் என்ன நம்பி லட்சக்கணக்கான பாருங்க தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு என் கூட அம்மாவின் லட்சியங்களுக்காக போராடுறவர் நிற்கிறாரு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க முன்னாள் சேர்மன் முன்னாள் அமைச்சர் எங்கள் கூட நிற்கிறாரு இவருக்கு பல கோடிகள் பேசப்பட்டு இவங்கெல்லாம் விலை போகாத தங்கங்கள் இது போல லட்சம் லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கள் இயக்கத்தில் இருக்காங்க எண்பத்தி எட்டு மாவட்டங்களாக அதில் வந்து அங்கங்கே கட்சியை வழி நடத்துபவர்கள் இன்றைக்கு நீங்களெல்லாம் நீங்கள் என்ன முடிவெடுக்க போறீங்க அப்படின்னு எனக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்குற அளவுக்கும் எனக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தினகரன் தலைவரை ஆகிவிட்டார் தயக்கத்துல வீட்டில் படுத்திருக்காரு அவர் சோந்து போயிட்டாரு நல்லவேளை பாட்டிலோட அலைகிறார்கு சொல்லாம தகவல் போட்டாங்க எந்த தயக்கமும் இல்ல என் மனசுல எந்த பயமும் இல்ல எந்த கனமும் இல்ல நாங்கள் எங்கள் இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு என்னோடு பயணிப்பவர்களை உரிய இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கு நான் தேர்தலில் போட்டியிடுவேனா என்பதை கூட இன்னும் முடிவெடுக்கவில்லை ஆண்டிப்பட்டியில் போட்டியிடுறாரு உஸ்லம் பட்டியில் போட்டியிடுறாருலாம் சொல்றாங்க அந்த முடிவு நான் இன்னும் உண்மையாக எடுக்கல உரிய நேரத்தில் அதான் சொல்ல வந்தா நீங்க அதை கவனிக்க மாட்டீங்க ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள் கரெக்டா உரியவர்கள் அறிவித்த பிறகு உங்களுக்கு தெரிய வரும் அதுதான் ஒரு பண்பா இருக்குன்னு நினைக்கிறேன் அதற்கு பிறகு நான் எந்த கூட்டணியில் வந்திருக்கிறேங்கிறத இப்ப நான் ஒரு கூட்டணிக்கு தலைமை ஏற்றால் நான் அறிவிப்பேன் நான் ஒரு கூட்டணியில் சேருகின்ற பொழுது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதை வெளிப்படையாக உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுவரை தயவு செய்து என்னை அமைதியாக இருக்க வழிவிடுமாறு பெருமையுடன் கேட்டுள்ளேன் உறுதியாக நான் தான் முதலே சொல்லிட்டேன் இன்றைக்கு கூட்டணிக்கு தலைமை காங்குகிற எல்லா கட்சிகளுக்கும் தெரியும் தமிழ்நாட்டில் உறுதியாக கூட்டணி ஆட்சி தான் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஏற்றுக்கொள்ள வேணாம் அவங்க தனிப்பெருமான வந்து ஆட்சி அமைக்க போறாங்க என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான் அமையும் அதனால் நான் ஏற்கனவே எங்கள் பொதுக்குழுல என்ன பேசணும் அதுதான் எங்கள் தொண்டர்கள்ட்ட எங்கள் நிர்வாகிகள்கிட்ட பேசுனது தான் என்னுடைய கருத்து அதைதான் திரும்ப என்ன கேக்குறீங்க அதுக்கு மக்கள் தானே முடிவு செய்யணும் அது மக்களுக்கான கோரிக்கை தானே

உரிய நேரத்தில் கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் உரிய முறையில் அறிவிப்பார்கள் அதுவரை பொறுத்திருந்தால் உங்கள் கேள்விகள் எல்லாவற்றிற்கும் விடை கிடைக்கும் அதற்கு பிறகு நீங்க என்ன கேள்வி கேளுங்க ஒவ்வொரு தொலைக்காட்சியில் கூட நான் வந்து ஏற்கனவே வர்ற மாதிரி வந்து அரை மணி நேரம் உங்களோட உட்கார்ந்து உங்கள் நெறியாளர்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லக்கூட டிடிவி தினகரன் உறுதியாக தயாராக இருக்கிறது நீங்க என்ன கேள்வி கேட்டா நான் அதெல்லாம் பதில் சொல்ல முடியும் அது வந்து கமலாலயத்தில இருந்து வந்திருக்கிற பேனர்ல வந்தா நான் கேட்டா அதுக்கு பொறுப்போட பதில் சொல்ல முடியும் அவர் வினோஜ் பி செல்வம் மேல ரொம்ப பெரியமா இருக்கக்கூடியவரு நாங்க இந்த கூட்டணியில் இருந்தப்ப பாஜகவில் பல பேர் என்னோட நல்ல நட்போடு பழகக்கூடியவர்கள் அண்ணாமலை போன்று எனக்கு நிறைய அண்ணாமலைகள் அங்கே எங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறாங்க அதில் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு நானும் நேற்று தான் பார்த்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் மாட்டுப்பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கப்போ தான் தகவலையே பார்த்தேன் அதுக்கெல்லாம் பதி சொல்வது அதுக்கெல்லாம் பயதில் எதிர்பார்க்காதீங்க அவர் ஏதோ ஆர்வத்தில் வச்சிருக்காரு திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் பொதுக்குழியில் பேசுவது தான் எங்கள் நிலைப்பாடு அதுபோல் ஒரு நான் இணைய போகிற கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிப்பது தான் முறையாக இருக்கும் அவர்கள் அறிவிப்பார்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பார்கள் அதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை இன்னும் உடனே சொல்றேன் நான் வார்த்தை கொடுத்து விட்டால் அது நிற்பேன் நான் ஒரு கூட்டணிக்கு வார்த்தை கொடுத்திருக்கிறேன் அந்த வார்த்தையில் நான் நிற்பேன் என்பது அவர்களுக்கு தெரியும் அதனால் நான் பொறுமை காக்கிறேன் என்னால் அறிவிக்க வேண்டியவர்கள் அவர்கள் நாம் போய் முன்னாடி அதுக்கு முன்னாடி அறிவிச்சா அது மரியாதையாக இருக்காது என்று நினைவு

ஆனா ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு கூட்டணி தலைவர் தாங்குபவர்கள் தனிப்பான்மையோடு ஆட்சி அமைப்போம் அவங்களுடைய கருத்து அது நடந்தா கேட்க முடியாது கூட்டணி ஆட்சி அமையும் என்பது நிலைப்பாடு அப்ப எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருப்பவர்கள் நான் ஒண்ணு எங்க அமைச்சராவேன்னு சொல்லவே இல்லை எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ஆவார்கள் தான் சொல்லி அறிவிக்கலாம்

பிரதமர் ஆக்குவதற்கு அணிலாக சொல்லிங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அதே வார்த்தை வருது நீங்க குறைச்சி எறும்பு இல்ல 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 நீங்க நீங்க தான் எங்களை ஒண்ணுமே இல்ல டிடிவி பேசுற நாலு பேர் தான் இருக்கேங்கிறீங்க டிடிவி சும்மா பம்மாத்து பண்றாருங்கிறீங்க அவர் ஊடகத்தை வெளிச்சத்தை தேடிட்டு போறாருன்னு சொல்றீங்கண்ணா அப்படிலாம் இல்ல நீங்க ஏதோ நான் மதிக்கிறப்ப என்ன வந்து கேள்வி கேட்கறீங்க நான் பதில் சொல்றேன் நான் உங்கள்ட்ட நான் வந்து ஏன் இப்படி பிரெஷர் பண்றீங்கன்னு தானே கேட்கிறேன் ஏன்னை தலைமுறைவாக இருக்கேன்னு எழுதிருக்கேன் நான் தலைமுறைவாக இல்லை எனக்கும் குட்டிலாம் இருக்குது ராஜேஷ் கூட வந்திருக்கா ஃபார்ம் எங்கே இருக்குன்னு அங்கே காட்டுக்குள்ளார நான் இருக்கேன் அங்கேருந்து இருந்து நான் எங்கள் வைஃபை இல்லைன்னா எனக்கு ஃபோன் கூட எடுக்காது அதுமாதிரி இடத்துல போய் நான் போய் நாலஞ்சு நாள் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறப்போ இருக்கேன் உடனே தலைமறைவு உடனே அவர் திரைமறைவு அதில் எந்த மறைவும் இல்லை நான் எந்த வழக்குகளையும் டேரக்டாக போய் சந்திக்கிறவன் அதனால் எந்த பயமும் இல்லை எந்த அழுத்தமும் எனக்கு இல்லை நீங்கள் கொடுக்குற அழுத்தம்தான் அதை உரியவர்கள் தான் அறிவிப்பாங்க அவர்கள் அறிவிக்க வரை நீங்களும் நானும் காத்திருப்போம் அறிவிப்பாங்க ஆமா நான் ஒரே நேரல தான் சொல்ல முடியும் நான் வந்து கூட்டணிக்கு தலைமை ஏங்கறப்ப நான் கூட்டணிகளை அறிவிச்சேன் இப்ப நான் இன்னொரு கூட்டணியில போறப்ப அந்த கூட்டணிக்கு தலைமை ஏங்கற கட்சி அறிவிப்பு தான் முறியா இருக்கும் அவர்கள் உரிய நேரத்தில் அறிவிப்பாங்க அது எப்பெல்லாம் நீங்க கேட்காதீங்க அறிவிப்பு வந்தாலே என்ன அர்த்தமா இருக்கும் வந்து எல்லா எல்லாம் முடிந்த பிறகு தானே அறிவிப்பு வரும் இல்லை அறிவிப்பு வந்த பிறகு முடிவுக்கு வரலாம் எல்லாமே ஒரு ட்ரெஸ்டில் வர்றது தானுங்க நம்பிக்கையில் வர்றது தானே கூட்டணி அது மாதிரி எங்கள் ஆட்சி அமைங்கிறது எங்களோட நம்பிக்கை அதை மக்கள் வந்து மெய்ப்பிப்பார்கள்ங்கிற நம்பிக்கை எந்த ஆட்சி வர வேண்டும் தமிழ்நாட்டிற்கு எது நல்லது என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு புள்ளியில் நாங்களும் ஒரு அமிபா மாதிரி இருக்கோம் அதனால நாங்கள் அதை சரியாக செய்வோம்னு சொல்கிறேன் அவ்வளோதான் அது அவர் சொன்னதுக்குலாம் நான் பதி சொல்ல முடியாது நீங்க எதை வேணாலும் கேட்டு போட்டு வாங்க பார்க்குறீங்க அவர்லாம் அப்படிலாம் அவனும் சொன்னதா எனக்கு தெரியல எங்கள் சொன்னதை என்பதை காப்பீங்க நான் சொல்றேன் சொல்கிறேன் சரி விஜய்க்கு வந்து சிபிஐ விசாரணை எங்கள் கட்சி வரும்னு சொன்னாரா ஒரு கட்சி ஒரு கட்சி தான் அவர் எந்த கட்சி மின் பண்ணார் நீங்கள் அவர்கிட்ட தடவ கேட்குறோம் விஜய்க்கு வந்து இப்போ சிபிஐ விசாரணை ஜனநாயக படத்துக்கு சென்சார் சிக்கல் கிடைக்குது சிக்கல்ல இருக்கு பாஜக ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க சார் என்டிஏ கூட்டணிக்கு வரதுக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் விஜய்க்கு ஒரு அழுத்தம் கொடுக்காத

நீதி சிட்டிங் ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜு மூலம் விசாரணை வேணும்னாங்க சிபிஐ இது உச்ச கொடுத்த தீர்ப்பின்படி தான் இன்றைக்கு சிபிஐ விசாரிக்குது அவங்க போய் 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 விசாரணை விசாரிக்கிறப்படி அழுத்தம் நினைக்க முடியும் எனக்கு தெரியல தானே தடை செஞ்சிருக்கு நீதி அரசர்கள் தானே தடை செஞ்சிருக்காங்க அதை போய் நீங்க அரசாங்கத்தோட எனக்கு எப்படி அதை நீங்க

சார் நீங்கள் உரியவர்கள் அறிவித்த பிறகு நான் உங்கள்கிட்ட நேராக வர்றேன்ன ஒன்று அலுவலகத்துக்கு வாங்க எத்தனை கேள்வி கிளைகள் தூங்க பதில் சொல்கிறேன் உங்கள் தொலைக்காட்சிகள் என்னை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க என் நண்பர் சாணக்கியா என்னை கூப்பிடுவாரு என் நண்பர் பாண்டே மேல ரொம்ப வருத்தமாக இருக்கிற அன்பு கொடுக்குறாரு அவருக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலான் இருக்கேன் அது மாதிரி என்னை கேட்டிருந்த அத்தனை தொலைக்காட்சிகளுக்கு நான் பேட்டி கொடுப்பேன் என்ன கேள்விகளை வேணாலும் கேட்க சொல்லுங்கள் ஹரியை விட்டு கேட்க சொல்லுங்கள் புதிய தலைவரில் கார்த்திகே விட்டு கேட்க சொல்லுங்க நியூஸ் எயிட்டீன்ல கார்த்திகை செல்வனா கேட்கட்டும் நான் எல்லாரும் பதி சொல்ல தயாராதானே இருக்கேன்